காஞ்சி கேசம் பேசுகிறேன். மற்ற ஸ்பெக்ஸ் போட்டீங்களா? இப்போ எழுதி வச்சுருக்க எழுத்து அப்படி இருக்குது, அதனால தான். ஓகே, இப்போ கிளியராக இருக்கும். ஓகே, அது வந்து சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ வந்து சும்மா நம்ம ஊரை பற்றி பேசணும். இப்போ ஆந்திரா சைட் போகலாம். ஓகேவா? இப்போது லாஸ்ட் மந்த் ஒரு மழை பெஞ்சது பார்த்தீங்களா? ஆந்திரா ஃபுல்லாக லாஸ்ட் ஒரு 20 டேஸ் பிஃபோர் இருக்கும், சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. அந்த டைம் என்னாச்சுன்னா, அங்கே ஆந்திராவில் எந்த இடம் தெரியுங்களா? ஆந்திரா பிரதேஷ் பிரகாஷ் நகர்னு ஒரு இடங்க. அந்த இடத்துல பிரகாஷ் நகர்ன்ற இடத்துல ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜினால கம்மம் பிரிட்ஜுன்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வெள்ளத்தில் ஒரு ஜேசிபி ஃபுல்லாக ஒரு ஜேசிபி வண்டி இருக்குது. அது அங்கே நிறுத்தியிருந்தாங்களா இல்லை இவரே போய் வில்லிங்காக போனாலும் தெரில. அங்கே வந்து அந்த வெள்ளத்தில் ஒரு 10 பேர் அப்படியே ஒரு மரத்தை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. அந்த பயங்கரமாக தண்ணி ஃப்ளோட்டிங் போகுது. அந்த இடத்துல இவர் இந்த ஜேசிபி என்ன பண்ணுறாரு, இவர் வண்டியை அப்படியே ட்ரைவ் பண்ணிட்டு போகிறார். ஓட்டுறவர் பேர் பாருங்களேன், அது வந்து அந்த 10 பேர் என்ன இதுன்னு தெரியாதுங்க. அவங்க என்ன கேஸு அதெல்லாம் நமக்கு தெரியாது. மனித பிறவி, ஒரே உயிர் அப்படின்ற மாதிரி தான். இதில் வந்து கேஸெல்லாம் பார்த்தோன்னா முடியாது. ஆனால் ஓட்டுறவர் வந்து ஒரு முஸ்லீம். அவர் பேர் வந்து மாதிரி எனக்கு நல்ல பேர். அவர் வந்து ஜேசிபி வண்டி ஓட்டுறார் இல்லையா, அவர் பேர் வந்து முகமது சுபஹான். முகமது சுபஹான் ஒருத்தர். அவர் அந்த தைரியமாக அந்த 10 பேர் இருக்கிற இடத்துக்கு போகிறார். நல்லா தண்ணி போகுது, அது வீடியோவில் போடுறாங்க. அவர் ஓட்டும் போது அந்த ஜேசிபி மிஷின் தண்ணி அப்படியே பெரட்டுது. அந்த நேரத்தில் வண்டி பரண்டுடலாம். போயிட்டு அவங்க கிட்ட போன பிறகு அவங்க உயிர் வந்து அந்த ஜேசிபி ஃப்ரண்ட்டில் போகிற மாதிரி அப்படியே மண் அள்ளுற மாதிரி இருக்கும் பாருங்க, அதை வச்சுட்டு அதில் ஏற சொல்கிறாரு. அந்த 10 பேரும் அதில் எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறி பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சி அதை அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்ரு வரணும், தண்ணியில் தான் வரணும். அந்த ஜேசிபியை ஏற்கிறார், அது பாட்டு வருதுங்க. உண்மையிலே பெரிய டேலண்ட் அது. ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே அந்த ஜேசிபியை திருப்பி ரிவர்ஸ் பண்ணி அந்த கரை ஓரமாக எடுத்துறாங்க. அந்த கரை ஓரத்தில் ஜனங்க இருக்கிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு எல்லாம் த்ரில்லிங்காக பார்க்குறாங்க. இவர் அருமையாக வந்து நிறுத்துறாரு. நிறுத்தி அங்கே இருக்கிறவங்க அவங்கள அப்படியே ரெஸ்கியூ பண்ணுறாங்க, காப்பாற்றிடுறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், அதாவது எப்படி நீங்கள் போனீங்க இவ்வளோ தைரியமாக அப்படின்னு கேட்டது என்ன சொல்கிறேன்னா, என்னால் மீட்க முடியவில்லைன்னா நான் ஒரு ஆள் சாவத்து ரெடி, நான் போகிறேன். இப்போது வண்டி எதனா கொலாப்ஸ் ஆகிட்டோ இல்லை கவுந்துட்டோ இல்லை தண்ணி வந்து அடிச்சிட்டோ என்னால் மீட்க முடியலன்னா நான் ஒரு ஆள் சாவத்து ரெடி. ஆனால் மீட்டுட்டேன்னா அந்த 10 பேரில் நானும் ஒரு ஆள் 11 பேராக வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறார். உண்மையிலே பெரிய இவர் தாங்க ஹீரோ, சரிங்களா? அதாவது நம்ம கிரிக்கெட்லாம் சொல்லலாம் மேன் ஆஃப் the மேட்சுன்னு, அது மாதிரி இவர் தான் சூப்பர் ஹீரோ. எந்த வித பிரதிபலன், அதாவது எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு மனித உயிருக்காக செய்கிறா பாருங்க. இந்த மாதிரி ஆளுங்களாம் இருக்கிறாங்க. இவங்களாம் ஆட்கள் சொல்கிறேன், தெய்வம்னு சொல்லலாம், தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம கும்பிட்றோம் சாமியை, சாமி அப்படின்னு. சாமியில் நேரில் வந்து ஹெல்ப் பண்ணுச்சுன்னு வைங்க. இப்போ பிள்ளையாரை கும்பிட்றீங்க, அவர் நேராக வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா நீங்கள் பயந்து ஓடி போயிடுங்க. திடீர்னு யானையை பார்த்து நம்ம ஓடுறோம். இப்போ திடீர்னு யானை முகம் வச்சுட்டு விநாயகர் நேராக வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மயக்கடிச்சு விழுந்துருவீங்க. அதனால் அப்படி வரமாட்டாங்க. அதே மாதிரி அதனால தான் இப்படி இது மாதிரி ரூபத்தில் வர்றது. அதனால் அவங்க பாயாக பார்க்கக்கூடாது, காடாக பார்க்கணும். ஓகேவா? இது இப்போ நான் சொன்னது ஒரு தண்ணி கதை, ஐ மீன் வாட்டர். இன்னொரு தண்ணி கதை சொல்ல போகிறேன். இது என்னென்னா ஆந்திராவில் குண்டூர்னு ஒரு இடம், ஓகேங்களா? எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அங்கே வந்து ஏகப்பட்ட மது பாட்டிலை பிடிச்சிட்டாங்க. அதான் அந்த ஐ மீன் என்னது இந்த பிராந்தி பாட்டில்னு சொல்லுவாங்க, பிராந்தி, ரம்மு, விஸ்கி அதெல்லாம் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவங்க நிறைய பிடிச்சிட்டாங்க. அதெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ரோட்டில் அடிக்கிட்டாங்க. அடிக்கிட்டு அழிக்கிறதுனா அழிச்சிட்டு போக வேண்டியது இல்லை, வேறு என்னது ஒரு நியூஸ் போட்டுக்கின்னு அழிக்கலான்ட்டு அவங்க எல்லாம் ஃபுல்லாக அப்படியே பெரடு நிற்க வைக்கிற மாதிரி எல்லாத்தையும் நிற்க வச்சுட்டு பெரிய பாட்டிலு, சின்ன பாட்டிலு, அந்த பாட்டிலு எல்லாம் கலக்கலாக நிற்க வச்சு அதை ஒரு வீடியோ போடலான்னு போட்டாங்க போல். போட்டு அந்த ஜேசிபி வந்து அதை அடித்து தள்ளணும். இதுதான் கான்செப்ட். இப்படி வரும்போது என்னாச்சுன்னா போலீஸ் எப்படியும் ஒரு 50-100 பேர் போட்டிருப்பாங்க. இது ஜனங்களுக்கு தெரிஞ்சு அவங்க என்ன பண்ணால் நேராக வந்து இவர் அழிக்கிறதுக்கு இவர் ரெடின்ற சொல்லி ஜனங்க பூந்து எல்லாத்தையும் அடிச்சுன்னு போயிட்டாங்க. பாதி பாதி எல்லாம், அதாவது என்ன பிராண்டுங்க கை கடிச்ச பாட்டில் எடுத்துன்னு போயிட்டாங்க. போலீஸ் ஒருத்தர் 2 பேரை பிடிக்க முடியாது, 10 பேர் இருந்தால் என்ன பண்ண முடியும்? போலீஸ் இப்படி திரும்ப பார்த்து அப்படி எடுத்துன்னு போகிறான், அப்படி திரும்ப பார்த்து இப்படி ஒருத்தர் எடுத்துன்னு போகிறான். அதாங்க நியூஸ் இன்றைக்கி. நேற்று நடந்ததா முன்னாள் நடந்ததா தெரில, இப்போ தான் நியூஸ் பார்த்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா அதுவும் தண்ணி மேட்ரு, பாய் காப்பாற்றணும். இது பாட்டில் மேட்ரு, இதுவும் தண்ணி தான். ஓகேவா? இதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லைங்க. இது பொதுமக்களே எடுத்துக்கிட்டால் போலீஸ் கண்ட்ரோல் பண்ண முடியல. எல்லாருக்கும் ஒரு, அதாவது நம்ம ஆரம்பத்தில் ஆசையை உருவாக்கிட்டோம்னா அதை தடுக்கிறது கஷ்டம். அதை ஆரம்பத்தில் தடுத்துருக்கணும், விட்டோம், கேட்டால் கவர்மெண்ட் அப்படின்னு. இப்போ அதெல்லாம் சடனாலாம் பிரேக் போட முடியாதுங்க. ஃபுல்லாக இப்போ ட்ரிங்க் பண்ணுறவங்களே சடனாக நிறுத்துங்கண்ணே, பெரிய ஷாக் ஆகிடும். டாக்டர் அட்வைஸ் படி அதுவே கிடையாது. அவங்கள ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இறக்கணும் அப்படின்வாங்க. அதே மாதிரி ஸ்மோக் பண்ணுறவனையும் சடனாக நிறுத்தக்கூடாது, அவன் ஒரு மாதிரி ஸ்ட்ரக் ஆகிடுவான். இதெல்லாம் இருக்குது. அது மெடிக்கல் மிராக்கல்ல சில பேர் நல்லா தான் நடக்கும். சடனாக நிறுத்திட்டா இதுவாகும். சில பேர் கை கால்லாம் உதறும். நம்ம ஆஃபீஸில் கூட 2-3 பேர் பார்த்துருக்கேன். அதாவது கையெழுத்து போட வருவாங்க அட்டண்டன்ஸில். அப்படியே வரும்போதே அப்படியே சிவரிங்காக இருக்கும். நான் கண்டுக்க மாட்டேன், சரி இன்னும் நடக்குது இது தானே. அப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த சிவரிங்கை அப்படியே கையெழுத்து வர அப்படியே கிறுக்கிட்டு போயிட்டு அவங்க என்ன சாப்பிட்டு வருவாங்க. வந்த பிறகு தான் அவனுக்கு கொஞ்சம் ஸ்டெடி ஆகும். அதெல்லாம் பார்த்து என்ன பண்ணுறது, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களே திருந்தி வரணும். ஒவ்வொருத்தருக்கு செட் ஆகிடும், ஒவ்வொருத்தருக்கு செட் ஆகும். ஆனால் எங்கள் ஆஃபீஸில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அதாவது எப்போவுமே லீவு சில பேர் 10 நாள் சிஎல் தான் தராங்க. முதல்ல 12 கொடுத்தாங்க, அப்புறம் 10 நாள் சிஎல். அந்த 10 நாள் சிஎலே எடுக்காத ஆளுங்களாம் எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க நைட் டியூட்டி தான் நான் பார்த்தது. அவங்க நைட் ஆனால் சாப்பிடுவாங்க. ஒரு நாள் கூட உடம்பு சரியில்லைன்னு பார்த்ததே கிடையாது. காரணம் என்னென்னா, அவன்கிட்ட கேட்பேன், டேய் எப்படிப்பா நீங்களாம் இருக்கிறீங்க என்ன? நான் வீட்டுக்கு போனால் மார்னிங் வந்து என் வீட்டில் சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சுருப்பா, போன உடனே பழையது தயிர் இருந்தால் தயிர், இல்லாட்டி பழையது அந்த வெங்காயம் சாப்பிட்ருவேன். மற்றபடி எனக்கு என்வியும் வேணாம், ஒன்றும் வேணாம், சாப்பிட்டு கம்முன்னு படுத்துருவேன். ஆனால் இவர் இங்கே நைட்டு இவர் சாப்பிட்றது வீட்டுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரில. போகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம கமன்னு போவாங்க. அந்த ஸ்மெல்லு வராது, ஒன்றும் வராது. அதுக்கு என்னென்ன அதுக்கு ஏதோ சம் இதெல்லாம் ஐடியா இருக்குது. அந்த கொய்யாப்பழம் என்னென்னு சொல்லுவாங்க, சாக்லேட் சாப்பிட்டு ஏதோ ஏதோ பண்ணுவாங்க, அது மாதிரி போவாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு இதாக இருக்குது. ஏதோ அதாவது அந்த பழக்கத்தில் போகக்கூடாது, போனாலும் ரொம்ப அதில் இருக்கக்கூடாது. அதான் ஓகே. நம்ம பேசுகிறோம் சாரிங்க, இந்த பழக்கம் என்னை திட்டாதீங்க, உனக்கு இல்லையான்னு யோசிக்கணும்னு. எனக்கு கண்டிப்பாக இல்லைங்க. எங்கள் அண்ணன் தம்பி 3 பேருக்குமே இல்லை. அதுதான் பெரிய விஷயம். இதுக்கும் நாங்களாம் எங்கள் அம்மா கண்ட்ரோல் தான் ஆகணும். ஏன்னா எங்கள் அப்பா இறந்து சொல்லலாமா, சொல்லலாம், ஜாலியாக சொல்லலாம். அவர் 83 இருந்தார் அப்பா. எங்கள் அம்மா கண்ட்ரோலில் இருந்தோம். அப்போது பெரியவருக்கு கல்யாணம் ஆச்சு. அப்புறம் நான் எங்கள் ரெண்டாவது அண்ணன் அப்படி மெதுவாக கல்யாணம் பண்ணோம். 3 பேருக்கும் அந்த பழக்கம் இல்லை. அது பெரிய சந்தோஷம் இல்லையா? கிட்டத்தட்ட எங்கள் அம்மா இப்போ தான் 2014 இறந்தாங்க. அதுதான் இப்போ நாங்கள் எங்கள் கும்பல்லே எல்லாம் சொல்லுவாங்க நல்லா இருக்குது அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டோம். எல்லாருமே கொஞ்சம் இதெல்லாம் விட்டுருந்தா நல்லாயிருக்கும். வேறு ஒன்று நிறைய ஃபேமிலி இதில் தாங்க கெட்டு போகுது பாவம். அதான் சாரி, ஏன்னா உங்களுக்கு தப்பாக இருந்ததுன்னா I am sorry. ஏதோ நான் எனக்கு ஏதோ பேசணும், தூக்க கண்ணில் ஏதோ பேசணும் போல். ஓகே பார்ப்போம், நான் நிறுத்திடுறேன். பாய்.